எல்லாருக்கும் வணக்கம். ஒரு புது அனௌன்ஸ்மெண்ட்டு. ஓமானில் ஈவெண்ட் ஏன் பண்ணீங்க, தமிழ்நாட்டில் ஏன் ஈவெண்ட் பண்ணல அப்படின்னு நிறைய பேர் கேட்டீங்க. ஸோ இருபத்தி நாலாம் தேதி மே சனிக்கிழமை ஈவினிங் மதுரையில் ஈவெண்ட் பண்ண போகிறோம். ஸோ யாரெல்லாம் மதுரையில் ஈவெண்ட்டில் பார்ட்டிசிபேட் பண்ணணும் ஒரு ஃபேன் மீட்டில், அவங்கெல்லாம் கீழே இருக்கிற டீட்டெயில்ஸில் கனெக்ட் பண்ணுங்கள். இமெயில் கொடுத்துருப்பாங்க. இருபத்தி நாலாம் தேதி ஈவினிங் மதுரைங்கிறதுனால number of seats will be limited. இதில் வந்து மதுரை, திண்டுக்கல், தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி இது மாதிரி இருக்கிறவங்க மட்டும் வாங்க. ஏன்னா மெட்ராஸ்லேயே நாங்கள் ஈவெண்ட் பண்ணுவோம். ரொம்ப நாள் நீங்கள் கேட்டுட்ருக்கீங்க, மெட்ராஸில் பல ஈவெண்ட் வரும் வரிசையாக. அதனால் இங்கேருந்து மெட்ராஸ்லேருந்தோ திருச்சியிலேருந்தோ இல்லை மற்ற ஊரில் வெஸ்டர்ன் தமிழ்நாடுலேருந்து அங்கே வராதிங்க. நன்றி, வணக்கம். வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இன்றைக்கி வந்து ஒர்க்கை பற்றி பேசலாம்னு நினச்சேன். ஒர்க்குங்கிறது நீங்கள் வேலை செய்கிறது. இந்த வேலை செய்கிறது வந்து ரெண்டு விதமான வேலை செய்கிறதா நீங்கள் பார்க்கலாம். டீப் ஒர்க், ஷாலோ ஒர்க் அப்படின்னு சொல்லலாம். டீப் ஒர்க்குங்கிறது நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணி டீப்பாக ஃபோக்கஸ் பண்ணி பண்ணுற ஒர்க்கு. ஷாலோ ஒர்க்குங்கிறது பேசிக்லி நீங்கள் இமெயில் அனுப்புறது, இந்த மாதிரி வேண்டாத வேலை செய்கிறது. That is email check பண்ணுறது. எல்லா இமெயிலையும் நான் சொல்ல, இமெயிலை செக் பண்ணுறேன்னு டைம் வேஸ்ட் பண்ணுறது, போய் ஆஃபீஸில் சிட் சாட் பண்ணுறது, இது மாதிரி சோஷியல் மீடியா செக் பண்ணுறது, இதெல்லாம் வந்து ஷாலோ ஒர்க். இதில் வந்து வாழ்க்கையில் உங்களை முன்னேற வைக்கிறது வந்து இந்த டீப் ஒர்க் தான். இந்த டீப் ஒர்க்னால் என்ன? இன்ஃபேக்ட் கால் நியூபோர்ட்டுங்கிறவர் டீப் ஒர்க்குன்னு ஒரு புஸ்தகமே எழுதியிருக்காரு. இந்த டீப் ஒர்க்குங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் எது உங்களுக்கு அன்கம்ஃபர்டபுளோ அது செய்யறது. நார்மலாக நம்ம ஹியூமன் மைண்ட் எப்படின்னா, எந்த வேலை நம்மளுக்கு கம்ஃபர்டபுளாக வருமோ அந்த வேலையை மட்டும் பண்ணுறது ஐடியா. That is, எனக்கு எது ஈஸியாக வருமோ அதை பண்ணுவேன், எனக்கு எது ஈஸியாக வராதோ அதை கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணிடுறது. பட் வாழ்க்கையில் நீங்கள் ஜெயிக்கணும், சக்ஸஸ்ஃபுல் ஆகணும் அப்படின்னா எது உங்களுக்கு அன்கம்ஃபர்டபுள் ஒர்க்கோ அதை தான் மேக்ஸிமம் பண்ணணும். ஏரியாஸ் ஆஃப் அன்கம்ஃபர்ட் அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம். இதை பண்ணால் ரொம்ப கஷ்டங்க, இதை எதுக்குடா பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. அந்த வேலையை தான் நீங்கள் செய்யணும். அந்த வேலையை செய்யறது எக்ஸ்ட்ரீம்லி டிஃபிகல்ட். இப்போ நான் கார்த்தால அஞ்சு நாளைக்கு நான் மைக்கு எக்ஸசைஸ் பண்ணுவேன். நானும் வந்து ஈவினிங் வந்து இன்னொரு half an hour forty five minutes exercise பண்ணணும்னு ட்ரை பண்ணுறேன். ஒரு மூணு நாலு வாட்டி ட்ரை பண்ணிட்டேன். அந்த மூணு வாட்டி நாலு வாட்டி ட்ரை பண்ணதில் என்ன ஆகிடுதுன்னா, ஈவினிங் ரொம்ப டயர்டாகி அடுத்த நாளைக்கு கார்த்தால எக்ஸசைஸை இம்பேக்ட் பண்ணுறது. நான் போய் என் ட்ரெயினர்கிட்ட அழுதேன், என்ன நான் இப்படி படுத்துறேன்னு. அப்போ அவன் என்ன சொன்னான்னா, ஒரு மாதம் நீங்கள் கட்டப்பட்டால் தான் சார் அந்த பாடி யூஸ் ஆகும், அது வரைக்கும் நீங்கள் அதை பண்ணி தான் ஆகணும், வேறு வழி இல்லைன்னு. இப்போவும் ஸ்ட்ரகிள் பண்ணிகிட்ருக்கேன். அதை ஓப்பனாக சொல்கிறேன், நான் ஸ்ட்ரகிள் பண்ணுறேன்னு. இதுதான் டீப் ஒர்க்கு. நம்மளுக்கு வராத வேலையை செய்யறது. இப்போ எனக்கு சிலது பிடிக்கும், சிலது பிடிக்காது. என்னால் கையெடுத்து வேலை செய்ய முடியாது. ஸோ கையெடுத்து வேலை செய்யறதுங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் டீப் ஒர்க்கு. ஸோ உங்களுக்கு ரொம்ப அன்கம்ஃபர்டபுளாக இருக்கிறத தான் நீங்கள் பிக் பண்ணணும். இப்போ நான் கம்ஃபர்டபுளாக பிக் பண்ணது எக்ஸசைஸு. உங்களுக்கு படிக்கிறது கஷ்டம் அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறீங்க. படிக்கிறது கஷ்டம்னா இன்னும் படிக்க ஆரம்பிக்கலைன்னா நீங்கள் ரொம்ப கஷ்டப்படுவீங்க. அண்ட் இந்த ஏஜ் வரைக்குமே நீங்கள் படிக்கலைன்னா இனிமேல் படிக்கிறதுங்கிறது extremely tough, but not impossible. அது எப்படி பண்ணணும்னா, ஒரு நாளைக்கு ஒரு நிமிஷம், ரெண்டு நிமிஷம், அஞ்சு நிமிஷம் படிக்கிறதுங்கிறது ஒரு இம்பேக்ட். இல்லை ஒரு ஸ்டோ ஹிந்து பேப்பர் எடுத்து ஒரு ஸ்டோரி படிக்கிறது. ஹிந்து பேப்பர் புதுசாக ஏதாவது தெரியுங்கிறதுக்காக சொல்லலை. இன்றைக்கி ஹிந்து பேப்பர் எடுத்தீங்கன்னா நேற்று கார்த்தால பாகிஸ்தானில் குண்டு போட்டது தான் இருக்கும். ஆனால் அந்த பேப்பரை படிச்சிங்கன்னா உங்களுக்கு விஷயம் புரியுதா இல்லையான்னு தெரியும். அப்படி புரியலைன்னா நீங்கள் டிக்ஷனரி எடுத்து வச்சு அந்த வேலையை நீங்கள் டிக்ஷனரி மூலமாக பண்ணிங்கன்னா உங்களுக்கு பல வார்த்தைகள் புரியும், அந்த வார்த்தை பிரயோகம் புரியும். இது இனிஷியலாக பண்ணுறச்ச உங்களுக்கு ரெண்டு ஹவர் மூணு ஹவர் ஆகும். கரெக்டாக அந்த ஆர்டிக்கலை படித்து அது என்ன புரியலையோ அதை நோட் பண்ணி, முன்னையாவது நாங்கள் டிக்ஷனரி எடுத்து அந்த பேஜில் போய் பார்க்கணும். இப்போ அந்த வேர்டை எடுத்து நீங்கள் கூகுளில் போட்டிங்கன்னா அதோடய மீனிங் வரும். அந்த மீனிங்கை தமிழில் சொல்லுன்னா அதே தமிழில் சொல்லிடும். இது எப்படின்னா சாத்தை பிசைஞ்சு வைக்கிறது இல்லை. முன்னெல்லாம் நாங்களே அரிசி எடுத்து தண்ணியில் போட்டு ஆஞ்சு அதை அரிசி குக்கரில் வச்சு சமைச்சு எடுத்து சாப்பிடணும். அவ்வளோ எஃபர்ட் போடணும் படிக்கிறதுக்கு. ஆனால் உங்களுக்கு எப்படி பண்ணிட்டான்னா, தெரிலையா கூகுள் அப்படின்னீங்கன்னா, இல்லாட்டா Sri what is the meaning of this word in Tamil அப்படின்னீங்கன்னா அது சொல்லிடும். அதை பார்த்து நீங்கள் கற்றுக்கிட்டு நோட் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் இம்ப்ரூவ் ஆவீங்க. ஆனால் இந்த பாருங்கள், காலத்தின் கட்டாயம் எப்படின்னா, காலம் கெட்டு போயிருக்குன்னு சொல்கிறது எப்படின்னா, ஈஸியாக ஆக மக்கள் அதை பண்ண மாட்டாங்க. ஏன்னா அது எதுக்கு செய்யணும், நம்மளுக்கு அதுலேருந்து என்ன கிடைக்குது அப்படிங்கிற ஒரு ஆட்டிடியூடு. இதுக்கு நீங்கள் ஸ்டீவ் ஜாப்ஸோட ஒரு ஃபேமஸ் ஸ்பீச் கேட்கணும். ஸ்டே ஹங்க்ரி ஸ்டே ஃபூலிஷ் அப்படின்னு ஸ்டான்ஃபோர்டில் கடைசியாக அவர் பேசினது கமென்ஸ்மெண்ட் லெக்சரில். வாழ்க்கையில் பண்ணுற ஹார்ட் ஒர்க்கெல்லாம் எங்கே போய் எப்போ உங்களுக்கு கனெக்ட் ஆகும்னு உங்களுக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது. ஆனால் என்றைக்காவது ஒரு நாளைக்கு கனெக்ட் ஆகும். இன்ஃபேக்ட் ரீசெண்டாக நான் ஒரு இங்கிலீஷ் டீச்சருக்கு ரொம்ப வருஷம் கழித்து மெசேஜ் அனுப்பிச்சேன். ஏன்னா இங்கிலீஷில் நான் திணறிட்டு இருந்தேன். அந்த டீச்சர் என்கரேஜ் பண்ணி என்னை எழுத வச்சாங்க எஸ்ஸே, அண்ட் பப்ளிக்காக என்னை ப்ரைஸ் பண்ணாங்க. பட் எனக்கு அப்போது இப்போ நான் ஓப்பனாக சொல்கிற மாதிரி டிஸ்லெக்சியா அப்படிங்கிற ப்ராப்ளம் இருந்தது. அதனால் என்னென்னா சின்ன சின்ன ஸ்பெல்லிங்கு இதெல்லாம் ரொம்ப டிஃபிகல்ட்டாக வரும். அந்த சின்ன ஸ்பெல்லிங் டிஃபிகல்ட்டாக வரச்ச மாற்றி எழுதிடுவோம். இன்ஃபேக்ட் இது கல்யாணம் ஆன அப்புறம் எனக்கு ஒரு வாட்டி ஒரு இன்சிடெண்ட் நடந்தது. இன்ஃபோசிஸ் அப்படிங்கிற வார்த்தையை ஸ்பெல் பண்ண சொன்னாங்க. என் வார்த்தை ஆக்சுவல் வார்த்தை வந்து ஐஎன்எஃப்ஓ எஸ்ஒய்எஸ். நான் என்ன பண்ணேன், ஐஎன்எஃப்ஓ ஒய்எஸ்எஸ்ன்னு எழுதிட்டேன். என் ஒய்ஃப் என்கிட்ட அஞ்சு வாட்டி சொல்கிறாங்க, அதை பாரு என்ன தப்பு இருக்குன்னு. நான் அடித்து சத்தியம் பண்ணுறேன், அது நான் இன்ஃபோசிஸ் தான் எழுதியிருக்கேன்னு. அதுக்கப்புறம் என் ஒய்ஃப் சொல்கிறாங்க, அது பாரு அது எஸ்ஒய்எஸ் எழுதணும், நீ ஒய்எஸ்எஸ் எழுதணும் எழுதியிருக்குன்னு. ஸோ இது வந்து ஒன்றும் பண்ண முடியாது. இதனால் நீங்கள் எழுதாமல் இருக்க முடியாது. எங்கள் காலத்தில் எழுதலைன்னா ஸ்பெல்லிங் மிஸ்டேக் போட்டு ஜீரோ போட்டுருவாங்க. பட் இப்போது உங்களுக்கு கிராமர்லி இருக்குது. அந்த ப்ரீமியம் கிராமர்லியை போட்டு உருட்டினீங்கன்னா ப்ராப்பர் நவுனை தவிர மற்றதெல்லாம் கரெக்ட் பண்ணிவிடும். இந்த கேஸில் இது ப்ராப்பர் நவுன், கிராமரையும் கரெக்ட் பண்ணி கையில் உங்களுக்கு லட்டு மாதிரி கொடுத்துரும். ஆனால் அன்றைக்கி நான் ஸ்ட்ரகிள் பண்ணேன் பாருங்கள் அந்த டீப் ஒர்க்கில், அண்ட் பாட்டுக்கு எழுதி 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 எழுதினது இன்றைக்கி எனக்கு ஹிந்துவில் ஒரு முப்பது ஆர்டிக்கலுக்கு மேலே பப்ளிஷ் பண்ணியிருப்பேன். இன்றைக்கி எனக்கு மார்க்கெட்டை தெரிஞ்சதை பற்றி புஸ்தகமாக எழுத முடிஞ்சுது. அந்த புஸ்தகம் தான் எனக்கு பேரும் புகழும் இன்றைக்கி கொடுத்துருக்கு. அதே மாதிரி நீங்கள் டீப் ஒர்க் எப்போ பண்ணுறீங்கிறது முக்கியம் இல்லை. டீப் ஒர்க் என்றைக்காவது நீங்கள் பண்ணிங்கன்னா அது என்றைக்கு எப்போ எங்கே ரிசல்ட் கொடுக்கும்னு தெரியாது. பட் தமிழில் ஒன்று சொல்லுவாங்க, தர்மம் தலை காக்கும், தர்க்க சமயத்தில் உயிர் காக்கும்னு. அது உண்மை. எப்போ நான் லீஸ்ட்டாக எக்ஸ்பெக்ட் பண்ணலையோ, வாழ்க்கையில் என்ன பண்ண போகிறோன்னு தெரியலையோ, நான் அன்றைக்கி இங்கிலீஷில் போட்ட டீப் ஒர்க்கு என்னை பின்னாடி காப்பாற்றிது. திரும்பி என்னை ஒரு கம்பேக் பண்ண விட்டுது. வேறு பரிமாணத்தில் உலகம் என்னை பார்த்துது.
அதனால் இந்த டீப் ஒர்க்குங்கிறது எக்ஸ்ட்ரீம்லி இம்பார்ட்டண்ட். அதனால் ஒரு நாளைக்கு அட்லீஸ்ட் மூணுலேருந்து நாலு மணி நேரமாவது நீங்கள் டீப் ஒர்க் பண்ணிங்கன்னா தான் உங்கள் வாழ்க்கை உருப்படும். எஸ்பெஷலி இன்றைக்கி ஏஐ இது மாதிரி ப்ரொடக்டிவிட்டி டூல்ஸ் எல்லாம் வர்றதுனால முக்கால்வாசி உங்களுக்கு எது நீங்கள் வந்து உங்கள் ஸ்கில்லுன்னு நினைக்கிறீங்களோ அந்த ஸ்கில்லு ஓவர் நைட் போயிடும். அந்த ஸ்கில்லு ஓவர் நைட் போயிடுச்சுன்னா தப்பான சமயத்தில் நம்மளுக்கு வேலை வாய்ப்பு இல்லாமல் ஆகிடும். அதனால் நம்ம ஒர்க் பண்ணி இந்த ஏரியா ஆஃப் டிஸ்கம்ஃபர்ட்லேயே ஒர்க் பண்ணி அதை மாஸ்டர் பண்ணணும். இதுதான் டீப் ஒர்க். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம். வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது ஐஆர்டிஏ அல்லது ஆர்பிஐ ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கணும். இந்த மூணு ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன் மாட்டேன். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.